உலகெங்கும் உள்ள என் ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய மே மாதம் நிகழவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான Guru Peyarchi palangal ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தன்மையை கொடுக்க போகுது, குரு முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்றாங்களே, அப்ப சுபத்துவமான விஷயங்கள்லாம் எனக்கு நடக்க போதா, இது வரைக்கும் நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் நான் வந்து கிரகத்தின் வாயிலாக ஈர்த்து கொண்டு விடுவேனா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடும் இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். குரு இப்போ ஆம், ரிஷபம் அப்படின்ற வீட்டுல மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல அப்படியே டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அப்படியே கடந்து மே மாதம் மிதுன ராசிக்குள் மிருகசீடம் மூன்றாம் பாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க போகிறார். இதைத்தான் வந்து நம்ம குரு பெயர்ச்சின்னு சொல்றோம். இப்போதைக்கு ரிஷபத்திலிருந்து அப்படியே என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி நகரப் போகிறார். இந்த நகர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினான்காம் தேதி இரவு பத்து மணி முப்பது நிமிடத்திற்கு பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சு Guru Peyarchi நடக்க போகுது. குரு என்ன பண்ண போறாரு, இனிமே அப்படியே மிதுனத்துல உட்காந்து நமக்கெல்லாம் அருள் பாவிக்க போகிறார். கிளியர்? ஆனா இந்த ஒரு சின்ன ஒரு பிளஸ் இருக்கு. அப்படியே என்ன பண்ண போறாரு குரு அப்படின்னா, ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் தான் அங்க இருக்க போறாரு. அப்படியே திரும்ப டிரான்சிட் ஆகி அதிச்சாரமாக ஆஹ் கடக வீட்டுக்கு வர போறாரு. அங்க வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் மாசம் கடக வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆறாரு. திரும்ப வந்து நவம்பர் மாசம் அங்க வக்ரகதி ஆறாரு. திரும்ப டிசம்பர் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து திரும்ப எகைன் மேல் நோக்கி மிதுனத்தை நோக்கி போறாரு. அது மாதிரி மிஸ்மேஷ் ஆன ஒரு குரு பெயர்ச்சி பலனாக இந்த தடவை இருக்க போகுது. இயல்பா வக்ரங்கள் ஆகும். ஆஹ் அதிச்சாரமா இருக்கும்போது ஆஹ் இன்னும் கொஞ்சம் பலன் அப்படின்றது அடுத்த வீட்டு பலனையும் சேர்த்து கொடுக்கும். அதெல்லாம் போட்டு கம்பேர் பண்ணி இந்த Guru Peyarchi எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மற்றவர்களுக்காகவே வாழ துடிக்கும் மீனராசி நேயர்களே, அப்படிதான் சொல்லணும். ஜென்மச்சனி வருதுன்றாங்க, ராகு பன்னெண்டுல உட்காருதுன்றாங்க, இந்த பக்கம் குரு வேற நாலுல போகுதுன்றாங்க, ஏதோ பாம்பு இருக்குன்றாங்க, பேய் இருக்குன்றாங்க, சந்திரமுகில சொல்ற மாதிரி அது வருது இது வருது புலி வருது கதை மாதிரி ஆயிட்டு இருக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுல இருந்து. ஓகே, இப்போ பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வரக்கூடிய மே மாதம் நிகழவிருக்கின்ற கூடிய Guru Peyarchi எனக்கு என்ன வளம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை நான் வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம், நல்ல விதமா நடக்குமா நடக்காதா, என்னதான் ஆக்சுவலா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அக்யூரேட்டா சொல்லணும்னா நாலாம் இடம் இயங்க போகிறது. ஸோ உங்களுடைய ராசிநாதன் எங்க போய் அமரப் போகிறாரு, நான்காம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை இயக்க போகிறார், எட்டாம் இடத்தை இயக்க போகிறார், பதினோராம் பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க போகிறார், பத்தாம் இடத்தை இயக்க போறார், நிறைய இயக்க போறார். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை ஜென்மச்சனி ஒன்றும் பெருசா பயந்துக்க வேண்டாம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா சனி தன்னுடைய ஸ்தான பலத்திலிருந்து குருவோடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ குரு மாதிரியே சனி வேலை பார்க்க போறார். அப்ப நல்ல விஷயத்தை மட்டும்தான் கொடுக்க போறார். வேலை அப்படின்ற இடத்துல ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதுக்கு வந்து குருவும் வந்து பிளஸ் பண்ண போறார் உங்களுக்கு. ஐந்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான், அதை விட நான்காம் இடத்தில் இருப்பது இன்னும் அதிகரிப்பது சிறப்பு. இது வரைக்கும் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த சொத்தெல்லாம் உங்ககிட்ட வரப்போகுதுங்க. நான்காம் இடம் என்றே சொத்து சேர்க்கதாங்க.
வண்டி, வாகனம், நிலம், புலம், சொத்து சேர்க்கை, இடம், மனம், விற்பனை, புதிய உடைமைகள், உடைமை கிடைக்கிறது. உடைமை அது எதுவாக இருந்து, உங்களுடைய பைக்காக இருந்தால் அது உங்களோட உடைமை, உங்களோட வீடாக இருந்தால் அது உங்களோட உடைமை, உங்களோட காராக இருந்தால் அது உங்களோட உடைமை, உங்களுடைய அறிவாக இருந்தால், உங்களுடைய படிப்பாக இருந்தால் அது ஒரு உடைமை. பின்னாடி போட்டுக்கிறோம்ல, பிஏ பிஎல் எம்ஏ எம் எல்லாம் போட்டுக்கிறோம்ல, அப்போ அது ஒரு உடைமை. அப்போ உடைமை சேரப்போகிறது, உங்களுடைய சொத்துக்கள் குவிய போகிறது. அது மூன்றாம் இடத்துல இருக்கனால கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு என்னதான் ஏழரை நடந்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எதுல முக்கியமா இருக்கும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு கையெழுத்து போடக்கூடிய நேரமாகத்தான் இருக்கிறது. அது வந்து ஏழரை சனியோட இது நான் சனி Peyarchi யில் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ Guru Peyarchi யை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுதுன்னா, ஆறாம் இடம் இயங்க போகிறது, பத்தாம் இடம் இயங்க போகிறது, பன்னிரெண்டாம் இடம் இயங்க போகிறது. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே என்னன்னா, என்னதான் வந்து விரயஸ்தானம் அப்படி விரயஸ்தானத்துக்கு ராசிநாதனுடைய தன்மை கிடைக்கும் போது அது சுப விரயமாக இயங்க போகிறது. ராகு வேற வந்து உட்காந்துருக்காரா, ஸோ பிரம்மாண்டமான சுப விரயம். பிரம்மாண்டமான சுப விரயம் எப்போ இயங்கும்? ஒன்னா நீங்க வீடு கட்டணும், இல்லை புதிய தொழில் தொடங்கணும், இல்லை கல்யாணம் நடக்கணும், இல்லை குழந்தை பிறக்கணும், இல்லை பெரிய காரு வாங்கணும். பிரம்மாண்டமான சுய இதுனா என்ன, இதுதானே. அப்ப கண்டிப்பாக என்ன நடக்க போகுது? ஒரு விரயம் மற்றவர்கள் மெச்சக்கூடிய அளவுக்கு நடக்க போகுது. நிறைய பேர் தங்கம் வாங்கி சேர்க்க போறீங்க. அட்லீஸ்ட் சேமிப்பு அப்படின்ற இடம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு என்னதான் ஏழரை சனியா இருந்தாலும் சேமிப்பு உயரப்போகிறது. நான்காம் இடம்னே சேவிங்ஸ் தாங்க, சேவிங்ஸ் எல்லாம் உயரப்போகுது. நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த இது வரைக்கும் தடை தடை தடை. எட்டாம் இடம்னால என்ன தெரியுமா? தடை தாமதம். அப்ப உங்க குரு பார்க்கும்போது என்ன ஆக போகுதுன்னா தடை தாமதம் எல்லாம் விலக போகிறது. இந்த கை வரைக்கும் வந்துருச்சுங்க, ஆனா எனக்கு கிடைக்கல. எல்லாமே கரெக்ட் டாக்குமெண்ட், ஆனா ரிஜிஸ்டர் ஆகவே இல்லை. வீட்டுல இருக்கிறது கரெக்டா இருக்கு, ஆனா கொண்டு போய் பார்த்தா அதை ஒண்ணுமே பண்ண முடியல. யார்கிட்ட என்ன சொல்றதுனே தெரியல, எனக்கு முடிக்கவே முடியல, இழுத்துக்கிட்டே இருக்கு ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சு தவிச்சிட்டு இருந்த அத்துணை மீனராசிக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் உங்க வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் கண்டிப்பாக இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க. நீங்க அப்புறமா எனக்கு சொல்லுவீங்க கீழே கமெண்ட்ல. அவ்வளோ சூப்பரான டைம் பீரியடுங்க. தடை, தாமதம், வம்பு, வழக்கு, விபத்து, கண்டம் இது எல்லாம் நிவர்த்தி ஆகும். இது வரைக்கும் உங்களுக்கும் உங்க குடும்பத்திலேயே விபத்தை கொடுத்துட்டு இருந்த அந்த ஏழரை சனி இப்பொழுது அதையெல்லாம் தவிடு பொடியாக்கிட்டு சுபத்தை கொடுக்க போகிறார். நல்லா ஜெயிச்சவங்களாம் பாருங்களேன், கண்டிப்பா ஜென்ம சனியில அஷ்டம சனியில ஜெயிச்சவங்களா தான் இருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றம் அப்படின்றது இயங்க போகிறது. ஆனா பன்னெண்டுல ராகு அமர்ந்துக்கிறார் அப்படின்றனால தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, தூங்க விடாம எதையாவது தேவையில்லாத ஒரு தாட் ப்ராசஸ் உங்களை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாரு. இயல்பா நீங்களா அதுக்கு மயங்குற ஆளே கிடையாது. கடவுள் என் பக்கம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் மீனராசிக்காரங்க. நீங்க வேதாந்தம் சித்தாந்தம் பேசி அடுத்தவர்களை தான் தூங்க விடாம பண்ணுவீங்க. ஆனா இந்த தடவை ராகு என்ன பண்ண போறாரு, உங்களையே தூங்க விடாம பண்ண போறாரு. அதனால தூக்கம் அப்படின்ற இடத்துல டிஸ்டர்பன்ஸ் வரப்போகுது. கண் கண் சம்பந்தப்பட்ட இடம், பல் பல் சம்பந்தப்பட்ட இடத்தில் கவனம் கவனம் கவனம். ஏன்னா Guru Peyarchi வரும்போது அங்க என்ன பண்றாரு, Sevvai கொஞ்சம் நீச்சமா தான் இருக்காரு. அப்ப பார்க்கும்போது பல்லு சம்பந்தப்பட்ட எலி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி தான் வந்து நீச்சமாக இருக்கனால கண் கண் சம்மந்தப்பட்ட இடத்த கண்டிப்பாக பார்த்துக்கணும். கண்ணாடி போட வேண்டிய காலகட்டத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும் மே மாசத்துக்கு அப்புறம். அதுக்கு நல்லதுதான் என்ன கேட்டா. அப்புறம் போய் எங்கேயாவது முட்டிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்து போட்டுக்கிறதுன்றது நல்லது. கண்டிப்பாக ஐ டெஸ்ட் பண்ணக்கூடிய காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அப்போது இந்த தடவை வரக்கூடிய இந்த Guru Peyarchi என்ன பண்ண போகுதுன்னா, தடை தாமதத்தை நிவர்த்தி பண்ண போகிறது. இது வரைக்கும் வராமல் இருந்த சொத்துக்கள் உங்களை தேடி வர வைக்க போகிறது. ஒரு இடத்தை விற்கிறதன் மூலமாக ஒரு இடத்த வாங்க போறீங்க, ஒரு இடத்த புதுசா உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்க போறீங்க. இல்ல பழைய இடமாக இருந்தா உங்க பேர்ல வராம இருந்த சொத்து பாக பிரிவினை உங்களுக்கு வரப்போகிறது. அஹ் Sevvai அப்படின்னாலே இந்த பக்கம் என்ன சொல்றது, இளைய சகோதரன், இந்த பக்கம் சனினாலே அண்ணன். ஸோ இதெல்லாம் அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது உங்க அண்ணன் தம்பி மூலமா கொஞ்சம் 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 பஞ்சாயத்து வரப்போது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளில் மிக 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 கவனம் தேவை. ஆஹ் குரு இயக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை வேற குரு கிரியேட் பண்ணி விட்றோம். அப்ப நீங்க எதிர்பாராம உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது காத்திருக்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. எங்கெல்லாம் நீங்க பேங்க் லோன் கேட்டீங்களோ அங்கெல்லாம் பேங்க் லோன் கொடுக்க போறாங்க. கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குவதற்கான முகாந்திரங்கள் நூறு விழுக்காடு இருக்கு. நான் உடைமை அதிகரிக்க போதுன்னு கண்டிப்பா ஒரு கார் வாங்க போறீங்க, இல்ல பைக் வாங்க போறீங்க, இல்ல சொந்த வீடு வாங்க போறீங்க, இல்ல ஒரு இடமாவது வாங்கி போட போறீங்க, அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க. ஆனா நீங்க இடமோ வீடோ வாங்கி போடும்போது அதோடைய மூல பத்திரத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம சனி எங்க வந்திருக்காரு, ஜென்மத்துல வந்து உட்காந்துருக்காரு, அதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா டைரக்டா ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப ஆப்போசிட் காரவங்க நம்மளை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் இருக்கு. ஆனா அது கன்னி வீடா வேற வருது. அதனால அதுவும் புதன் சம்பந்தப்பட்ட வீடு தான். அதனால டாக்குமெண்ட்டை வந்து கொஞ்சம் ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு வெரிஃபை பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஓகே, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரமோஷன் கிடைக்க போகுதுங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, செட்டில்மெண்ட் ஆக போகுது, பணம் நிறைய குவிய போகிறது, பணம் வரப்போகுது. மூணாவது, இது வரைக்கும் விற்காத இடம் விற்க போகுது, இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட் உங்ககிட்ட ரிஜிஸ்டர் ஆக போகுது, அதன் மூலமாக ஒரு பண பரிவர்த்தனை நடக்க போகிறது. நான்காவது, உங்களோட துணை அல்லது துணைவியார் வேலைக்கு போக போறாங்க, அதன் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களால் பெருமை கிடைக்க போகுது, முன்னேற்றம் கிடைக்க போகுது, பேர் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்த மன சஞ்சலம் குழப்பம் எல்லாம் நிவர்த்தி பண்ணி லைஃப்ல இந்த ட்ராக்ல தான் இப்படிதான் போகணும் அப்படின்ற மாதிரி கரெக்டான ட்ராக்கை பிடிச்சி ஏறி போக போகுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு டிக் போட்டு அப்ல போறதுக்கு அந்த பக்கம் காடு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன கேட்டா பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஏழரை சனியை பத்தி பயப்படுறதுக்கும் ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஸ்தானபலம் இல்லாத சனி, இந்த பக்கம் வந்த குருவுமே வந்து நாலுல போய் உட்காந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் அஞ்சுல வர போறாரு. அப்புறம் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் மொத்தமாவே அஞ்சுல வர போறாரு. அதி அற்புதமான டைம் பீரியடு. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை ஏழரை சனியாகவே இருந்தாலும் அல்டிமேட்டான பலனை மீனராசிக்காரங்க மட்டும்தான் சந்திக்க போறீங்க. சூப்பரா இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. எதை குறித்தும் கவலைப்பட வேணாம். யார் என்ன சொன்னாலும் வந்து நீங்க வந்து மனசை அலைப்பாய விடாதீங்க. எல்லாமே நல்லதா நடக்க போகுது. இந்த மாசம் இப்படி, இந்த வருஷம் இன்னும் அடுத்த வருஷம் அஞ்சுல வந்து குரு அமர்ந்து அதி உற்பத்தத்தை கொடுக்க போறாரு. ஸோ சொல்லவே வேணாம். ஒரு ரெண்டரை மூணு வருஷம் உங்க காட்டுல மழை தான். முறையா சரியா பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கான மதிப்பு மரியாதை, எந்த மதிப்பிற்காக நீங்க இயங்கி கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாராட்டிற்காக உங்கள் மனம் தவித்துக் கொண்டிருக்கிறதோ, யார் முன்னிலையில் நீங்கள் பெரிய ஆளாக வர வேண்டும் என்று நினைத்து துடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அது அனைத்துமே நடக்கும்.
அப்படி இல்லாம தேவையில்லாம ராகுவோட தூண்டல்ல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பண இழப்பு, தேவையில்லாத மனசு கஷ்டம், தேவையில்லாத சில பேருக்கு ஜாதகம் நல்லாலாம் இல்லை, நேட்டல் ஹாரோஸ்கோப் ஏதோ இருக்கு, தசாபதம் ஏதோ இருக்குன்னா அது தேவையில்லாம வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போயிடும். அதனால பேராசை பெருநஷ்டம்ன்றதை ஒரு வேடை எழுதி வச்சுக்கிட்டு மீனராசிக்காரர்கள் வரக்கூடிய மே மாதத்தை எதிர்கொண்டீர்களே ஆனால் வரக்கூடிய இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். அடுத்த வருடம் அதை விட மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். மீனராசிக்காரங்க முடிஞ்சா பழனி முருகனை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய தங்கத்தேர் இழுத்துட்டு வரேன்னு வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கு அந்த முருகன் வித்திடுவார்.